Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய்க்கு செல்வ பாரதி வந்து மூணு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அது மூலம் நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய்க்கு டைரக்டர் செல்வ பாரதி வந்து மூணு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தளபதியினுடைய இருபத்தி நாலாவது வயசில் நினைத்தேன் வந்தாய் படம் தாங்க. இந்த படத்தில் ரம்பா வந்து ஜோடி சேர்ந்திருக்காப்புல. இந்த படத்தில் தேவயானியும் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இல்லை கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் தேட்டர்லையும் வீட்லையும் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பார்த்துலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு தளபதியினுடைய இருபத்தி ஆறாவது வயசில் பிரியமானவளே படம் தாங்க. இந்த படத்தில் சிம்ரன் ஜோடி சேர்ந்திருக்காப்புல. இந்த படத்தில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தினுடைய கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் தேட்டரில் நல்லா சூப்பர் ஹிட்டாக ஓடி இருக்குங்க. இந்த படத்தில் விஜயும் சிம்ரனும் ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்தை பார்த்துடலாம். மூணாவது படம் டைரக்டர் செல்வபாரதி வந்து நம்ம தளபதி விஜய்க்கு ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ஒன்பதாவது வயசில் நம்ம தளபதியினுடைய இருபத்தொன்பதாவது வயசில் வசீகரா படம் தாங்க. இந்த வசீகரா படம் மூலமாக மூணாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல நம்ம டைரக்டர் செல்வபாரதி நம்ம தளபதி விஜய்க்கு. இந்த படத்தில் ஸ்னேகா தான் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் பூபதி அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தினுடைய கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எத்தனை முறை நீங்கள் டிவிலையும் தேட்டர்லையும் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூணு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூணு படங்களில் எந்த ஜோடி நம்ம தளபதி விஜய்க்கு பெஸ்ட் ரோல் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.